வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மீந்து போன சப்பாத்தியை வச்சு நல்லா ஒரு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இது போல் டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. எப்படி கொடுத்தாலும் வந்து டேஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இப்போ நான் வந்து ஒரு 2 சப்பாத்தி வந்து மீந்து போன சப்பாத்தி எடுத்து இது போல் பிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. போல் குட்டி குட்டியாக நம்ம பிச்சு எடுத்து போட்டுக்கலாங்க. நீங்கள் இது வரைக்கும் இது போல் செஞ்சு சாப்பிட்லைன்னா இனிமேல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையான சுவையில் இருக்குங்க. குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் வாங்கி தர்றதுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம வீட்டிலேயே இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இது போல் எல்லாத்தையுமே நாம் குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. இது போல் பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் பிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போது நாம் பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக இது வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் காஞ்சது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. லைட்டாக நம்மளுக்கு வறுவட்டு வரட்டுக்குது. ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க இதை. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு 2 சப்பாத்தி மட்டும் எடுத்துருக்கனால அதுக்கு தகுந்த போல் அரை ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்தாம இஞ்சியும் பூண்டும் ஒரு சிறு துண்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு இருக்கிற இஞ்சியும் ஒரு 4 பல்லு பூண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு நம்ம இது கூட கலந்து விட்டுறலாங்க. இப்போ தனி மிளகாய் தூள் வந்து 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்துருக்குறேங்க. அரை ஸ்பூனும் கம்மியாக 1/4 ஸ்பூனும் கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்துருக்குறேங்க. மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. என்னோடய மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்குங்க, அதனால் நான் அளவாக எடுத்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்றபடி உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய்த்தூள் பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது கறி மசாலா தூளும் அதே போல் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம இது கூட கலந்து விட்டுடலாங்க. நல்லா பச்சை வாசம் போக கருகிடாமல் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சுக்கிற தக்காளி இதை வந்து சேர்த்துக்கலாங்க.
நம்மளுக்கு சப்பாத்தியில் ஏற்கனவே உப்பு இருக்குங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேங்க நான். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம கலந்து விடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா இது வந்து வதங்கி வரட்டுங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலைகளையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வதக்கணும்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வந்துருங்க. இது போல் நல்லா பச்சை வாசம் போக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த பிச்சு வச்சுருக்கிற சப்பாத்தி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது போல் எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி நம்ம கலந்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க நான். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுலாங்க நம்ம. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா ஈவனாக எல்லா பகுதியும் கலந்து கலந்து விடலாங்க. அளவான தீயிலே வச்சுட்டு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மசாலாவெல்லாம் அந்த சப்பாத்திக்குள்ளே வந்து நல்லா இறங்கி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நம்ம சில்லி புரோட்டா போட்டால் எப்படி இருக்குமோ அது போலயே தாங்க. அதை விட நல்லா டேஸ்ட்டாக இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்குங்க. நம்மளுக்கு சப்பாத்தி நல்லா சூடான முன்னாடி கூட இன்னும் கொஞ்சம் மல்லி இலைகளை வந்து நம்ம தூவிட்டு திருப்பி நம்ம கலந்து விடலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாங்க. இறக்கிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது போல் ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலையே மீந்து போன சப்பாத்தியை வச்சு இது மாதிரி சப்பாத்தி சாப்பிடாத குழந்தை கூட ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் பிளேட்டிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனாலும் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. திரும்பி மறுநாள் வந்து இதே போல் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டில் மீந்து போன சப்பாத்தியை வேஸ்ட்டு பண்ணாமல் இது போல் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்லாம் கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இது போல் செஞ்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதனால் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையல்லாம் நாம் சந்திக்கலாங்க.